உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய முன்னாள் அடிமையான ஹும்ரான் பின் அஃபான் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறியதாவது: உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு பாத்திரம் தண்ணீர் கொண்டு வர சொல்லி அங்க தூய்மை உழு செய்தார்கள். ஆரம்பமாக தம்முடைய முன் இரு கைகளில் மூன்று முறை தண்ணீர் ஊற்றி கழுவினார்கள். பிறகு தமது வலக்கரத்தை பாத்திரத்தினுள் செலுத்தி தண்ணீர் அள்ளி வாய் கொப்பளித்து மூக்கிற்கு நீர் செலுத்தி மூக்கு சிந்தினார்கள். பிறகு தமது முகத்தை மூன்று முறை கழுவினார்கள். மேலும் இரு கைகளையும் முழங்கை மூட்டு வரை மூன்று முறை கழுவினார்கள். பிறகு தலையை ஈர கையால் தடவி மசகு செய்தார்கள். பிறகு தம் இரு கால்களையும் மூன்று முறை கழுவினார்கள். பின்னர் யார் எனது இந்த உழுவை போன்று உழு செய்து வேறு எந்த எண்ணங்களுக்கும் இடம் தராமல் இரண்டு ரக்காத்கள் தொழுகின்றாரோ அவர் முன்பு செய்த சிறிய பாவங்கள் அவருக்கு மன்னிக்கப்படும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்று தெரிவித்தார்கள். சஹீஹ் முஸ்லிம் முன்னூற்றி எண்பத்தி நான்கு.